இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
உங்களுடைய அழைப்பை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு அருகில் இருப்பவரை பார்த்து, நான் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அவரில் எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று கூறுங்கள். இது போதகரின் மனைவியாகிய அனு அவர்கள் கொடுத்த செய்தியாகும். கர்த்தர் இவரிடம் சவுல் மற்றும் தாவீது இவர்களின் வித்தியாசத்தை பற்றி போதகர் பேசிக் கொண்டு இருந்தாராம். சவுல் ராஜாவான பின்பு அவன் மக்கள் என்ன கூறுவார்கள், மக்களின் கருத்தை பற்றி தான் அதிகமாக பயப்பட்டான். அதாவது கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை காட்டிலும். தாவீதின் கதையில் தாவீது கர்த்தரின் சமூகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தான். மக்களுக்கு பயப்படுவதை காட்டிலும் அவன் கர்த்தருக்கு பயப்பட்டான். சொல்லப்போனால் அவன் மக்களை கண்டு பயப்படவில்லை, ஆனால் அவன் கர்த்தருக்கு பயப்பட்டான். தேவ பயம் அவன் வாழ்க்கையில் இருந்தது. தேவனின் நோக்கத்திற்குள்ளாக தேவன் உங்களை அழைக்கும் போது நீங்கள் தயாராகும் ஆயத்தப்படும் நேரம் இருக்கிறது. வேதாகமத்தை தேவன் பயன்படுத்தியிருக்கும் மக்களை பார்ப்பீர்கள் என்றால் அவர்கள் எல்லோரும் பாடுகள், சோதனைகள், சோர்வு இவற்றிற்குள்ளாக செல்கிற காலம் உண்டு. தயார்படுத்துகின்ற ஆயத்தப்படுத்துகின்ற காலம் இருக்கிறது. நீங்கள் இந்த நேரத்தை கர்த்தருக்கு உண்மையாக இருப்பீர்கள் என்றால், மேலும் தேவனாய் உங்களை நம்ப முடியும் என்றாலும் அவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். நீங்கள் அவருக்கு என்று செய்கிற ஒவ்வொரு சின்ன காரியமும் கர்த்தர் மேல் உள்ள அன்பினால் செய்வீர்கள் என்றால் அவர் உங்களை இன்னுமாய் அதிகமாய் பயன்படுத்துவார். அனு அவர்கள் 3 நாட்கள் ஆவிக்குரிய கருத்தரங்கை பங்கேற்றார்களா? அதில் கர்த்தர் தனக்குள் ஆழமாக ஏதோ செய்திருப்பதாக கூறுகிறார். கர்த்தர் அவரின் நாமத்தின் மகிமைக்கென தன்னை மாற்றியிருப்பதாக கூறுகிறார். அதிகாலையில் எழுந்து கர்த்தரோடு நேரம் செலவிட வேண்டும் என்று வெகு காலமாக அவர்கள் வாஞ்சிக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் அதிகாலையில் எழுவதில்லை. அவரால் அதை செய்ய முடியவில்லை. ஆனால் இந்த செய்தியை கொடுத்த காலையில் அனு என்ற ஒரு சத்தம் அவர்களுக்கு கேட்டதா? அது போதகரின் குரலா? மற்ற குரல் என்றால் இவர் பயந்து விடுவார் அல்லது பேய் என்று நினைப்பார் என்பது தேவனுக்கு தெரியும். அதனால் போதகரின் குரலை பயன்படுத்தினார் என்று அவர் எண்ணுவதாக கூறுகிறார். அதாவது கர்த்தர் தன்னை அழைக்கிறார் என்பது அவருக்கு தெரியுமா? மேலும் கர்த்தரோடு அவரால் உட்கார முடிந்ததா? மேலும் அன்று காலையில் தான் அவர் என்ன பேச வேண்டும் என்பதை வெளிப்படுத்தினாரா? உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு மற்றும் ஒரு நோக்கம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கை மீது வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏற்ற வேளையில் அவர் உங்களை வெளியே கொண்டு வருவார், உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் இவருக்கு சில காரியங்களை நினைவுபடுத்தினாரா? இயேசு 3 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டார். ஆனால் வல்லமையான ஊழியம். அவரின் வாழ்க்கையில் அமைதியான காலம் இருக்கிறது. அது உங்களுக்கு தெரியாது.
அது வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை. அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து ஒரு நல்ல மகனாக இருந்தார். அதை சிறந்ததாக அவர் இருந்தார். பிறகு கர்த்தர் அவரை பயன்படுத்த ஆரம்பித்தார். நீங்கள் பயன்படுத்தப்பட பெர்ஃபெக்டாக பரிபூரணமாக இருக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதல்ல. நிலையை பயன்படுத்த படுகின்றவர்களுக்கும் நிறைய பலவீனங்கள் இருக்கிறது. ஆனால் அப்பொழுதுதான் அவர் உங்களுக்கு அவரின் பலனை தருகிறார். அவரின் பலன் உங்களுடைய வாழ்க்கை மூலம் காண்பிக்கப்படுகிறது, பிரதிபலிக்கப்படுகிறது. மேலும் அது நீங்கள் அல்ல, அவர்தான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏசாயா 43 உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று கர்த்தர் கூறுகிறார். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்னை புரளுவதில்லை. நீ அக்னியை நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என கூறுகிறது. நீங்கள் சந்தேகம் மற்றும் சோர்வின் வழியாக கடந்து செல்லும் போது அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கை மீது உள்ள அழைப்பை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அவரை நேசிக்க வேண்டும். அவரோடு நேரம் செலவிட வேண்டும். அவரை ஆராதிக்க வேண்டும். இயேசு இந்த பூமியில் இருந்தபோது அவரை நிறைய மக்கள் பின்தொடர்ந்தார்கள். அவர் செய்த அற்புதங்களினால் சிலர் அவரை பின்தொடர்ந்தார்கள். சிலர் இவர்களுக்கு அவர் உணவு கொடுத்ததால் பின்தொடர்ந்தார்கள். இயேசுவிற்கு அவர்களின் இதயத்தை என்ன இருந்தது என்பது தெரியும். அவர்களை அவர் நம்பவில்லை. அவரின் சீஷர்களும் அவரை கைவிட்டார்கள். இயேசுவிற்கு அவர்கள் மிகவும் வேண்டிய நேரத்திலும் கூட அவர்களை அவர் ஜெபிக்க கூறினார். அவர்கள் ஜெபிக்கவில்லை. அவர்கள் தூங்கிவிட்டார்கள். இயேசு இரத்தத்தை வியர்வையாக சிந்தினார். ஆனால் ஒரு மணி நேரமாவது அவர்கள் ஜெபிக்க வேண்டும் என அவர் விரும்பினார். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. ஆனால் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவியால் மக்கள் நிரப்பப்பட்டார்கள். மேலும் தேவபலன் அவர்கள் மேல் வந்தபோது அந்த சீஷர்கள் நற்செய்தியை பகிர்ந்தார்கள். அந்த சீஷர்கள் மூலமாக தான் நற்செய்தி உலகம் முழுவதிலும் பகிரப்பட்டது. இது ஒரு அற்புதம் இல்லையா? இது நம்முடைய பலன் அல்ல, ஆனால் நம்மில் கிரியை செய்யும் தேவ வல்லமை. பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, ஆனால் என்னுடைய ஆவியினால் என்று கர்த்தர் கூறுகிறார் என்று தேவ வசனம் கூறுகிறது. மேலும் அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த விரும்புகிறார். அவர் உங்களை தன்னுடைய ராஜ்யத்திற்காக குறித்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை என தேவவசனம் கூறுகிறது. நீங்கள் என்ன செய்தாலும் அவர் மேல் உள்ள அன்பினால் செய்யுங்கள்.
இயேசு மக்களுக்கு ஊழியம் செய்தபோது மனதுருக்கத்தால் அசைக்கப்பட்டார். அந்த மனதுருக்கத்தில்தான் அவர் ஊழியம் செய்தார். மற்றும் ஒரு காரியம் என்னவென்றால், உங்களுடைய அழைப்பை வேறு ஒருவரோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். உங்களை உங்களோடு தாமே ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள், மற்றவர்களோடு அல்ல. இது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவரை பார்த்து அவருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் முன் வரவில்லை என்றால் அதை செய்ய கர்த்தர் வேறு ஒருவரை தெரிந்து கொள்வார். அதுதான் எஸ்தரின் வாழ்க்கையிலும். மொர்தெகாய் எஸ்தரிடம், நீ முன்வரவில்லை என்றால் கர்த்தர் உன்மேல் வைத்திருக்கும் அழைப்பிற்குள் முன்வரவில்லை என்றால் எங்களை பற்றி கவலைப்படாதே, நாங்கள் காப்பாற்றப்படுவோம், ஆனால் நீ அழிந்து விடுவாய். மேலும் ஆயத்தப்படும்படி ஒரு காலம் எஸ்தருக்கு இருந்தது. ஆனால் அவள் மேல் உள்ள தேவ அழைப்பிற்கு அவள் கீழ்ப்படிந்தாள். உங்களிடம் கர்த்தர் கூறும் மற்றொரு காரியம் என்னவென்றால், உங்களின் கைகளில் என்ன இருக்கிறதோ, கர்த்தர் என்ன உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அதை பயன்படுத்துங்கள். மோசே தன்னுடைய அழைப்பிலிருந்து எகிப்திலிருந்து ஓடி அவனுடைய மாமனாரின் மந்தையை மேய்த்து கொண்டிருந்தார். கர்த்தர் அவனுக்கு தோன்றி எகிப்திற்கு திரும்பி செல்ல கூறிய போது அவன் மிகவும் பயந்து போயிருந்தார். நம்மை நிறைய பேர் அதுபோலதான் இருக்கிறோம். ஆனால் தேவன் அவனை பயன்படுத்தினார். ஏனெனில் அவன் முன் சென்றான். அதனால் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கும் அழைப்பில் முன் செல்ல கூறுகிறார். அனு அவர்களுக்கு ஒரு தேவ மனிதன் கூறியது நினைவிற்கு வருகிறதா? 5 சகோதரர்களுக்குள் இவர் 4வது சகோதரர். அவர் தன்னை தன் குடும்பத்தின் பிளாக் ஷீப், இனக்கேடர் என அழைக்கிறார். அவர் போதைப் பொருள் மற்றும் எல்லா தீய பழக்கங்களுக்குள்ளும் இருந்தார். அவர் நீல கொடி வைத்திருந்தார். இறுதியாக இவரை தேவன் தொட்டார். மேலும் தேவனுக்காக அக்னி பற்றி எரியும்படி ஆனார். ஒரு தேவ மனிதன் அவருக்கு ஊழியம் செய்ய தேவ ஒளி அவரை தாக்கியது. கர்த்தர் மேல் ஒரு பயங்கரமான தாகத்தால் அவர் நிரப்பப்பட்டார். அவர் தன்னுடைய அறையிலேயே ஜெபிக்க ஆரம்பித்தார். அவருக்கு ஜெபிக்க தெரியாது. அவருக்கு அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவே உமக்கு துதி என்று மாத்திரம்தான் கூட தெரிந்தது. அதனால் அதை செய்தார். அவர் கர்த்தர் தனக்கு கொடுத்ததில் உண்மையாக இருந்தார். இவரின் நண்பர்கள், நீ என்ன செய்கிறாய், உன்னை மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது, எது இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது என்று கேட்டார்கள். அதன் பின்னர் இவரின் நண்பர்களும் சேர்ந்து ஜெபிக்க தொடங்கினார்கள். அவர்கள் பல மணி நேரங்கள் தேவனை துதித்தார்கள். பின்பு அவரின் நண்பர்களும் தங்களுடைய அடிமைத்தனங்களை இருந்து விடுதலை பெற்றார்கள். இப்பொழுது இந்த தேவ மனிதருக்கு கொச்சினில் மிகப்பெரிய சபை இருக்கிறது. அவர் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிறார். கடைசி காலத்திலே தேவன் அவரின் சபையை ஒன்றாக்கப் போகிறார் என்று கர்த்தர் கூறுகிறார். பிசாசு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவான் என்றால் தேவன் தன்னுடைய ஜனங்களை ஒன்றாக்கப் போகிறார். எப்பொழுதும் தேவ திட்டம் என்பது பிசாசை விட முன்னாக இருக்கிறது. பிசாசிற்கு உங்கள் வாழ்க்கை மேல் திட்டம் இருக்கும் என்றால் தேவன் அதை முன் பார்த்திருக்கிறார். அவர் உங்களை அதிலிருந்து மீட்பார்.
பிசாசிற்கு உங்கள் வாழ்க்கையின் மேல் என்ன திட்டம் இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாது. அவன் எவ்வளவு முயன்றாலும் சரி. மேலும் உங்கள் மீது உள்ள அழைப்பை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்கள் மேல் வைத்திருக்கும் அழைப்பிற்குள் முன் செல்லுங்கள் என்று அனு அவர்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறார். அதற்கு அவரிடம் சரணடையுங்கள். அவரோடு அதிக நேரம் செலவிடுங்கள். மேலும் அவரின் பிரசன்னத்தில் முன் செல்லுங்கள். மேலும் அவர் மற்ற எல்லாவற்றையும் செய்வார். ஏனெனில் அவர் உண்மை உள்ளவர்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.